விடுதலை இயக்கம், கல்வி வளர்ச்சி, கதர் இயக்கம், பட்டியலினத்தவர்களுடைய முன்னேற்றம், சமயப்பணி, எழுத்து தொண்டு அப்படின்னு பல வகைகளில் அருந்தொண்டு ஆற்றியவர் தான் டி.ஆர்.ரங்காசாரி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்த டி.ஆர்.ரங்காசாரி அவர்களை பள்ளிக்கூட வயதிலேயே மகாத்மா காந்தியடிகள் ஈர்த்துட்டார். மகாத்மா காந்தியடிகளுடைய பட்டியலின நல இயக்கத்தில் சேர்ந்து முழு மூச்சுடன் பாடுபட்டவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சுதேசமித்திரன் பத்திரிகையில பணிபுரிஞ்சிருக்காரு. ராஜாஜி, சத்தியமூர்த்தி போன்ற பெரும் தலைவர்களுடைய அடிச்சுவட்டில் இருந்து கொண்டு இந்திய விடுதலை இயக்கத்திலும் பணிபுரிந்திருக்கிறார். சென்னை மாநகர மேயராக இருந்தவரும் மனித உருவில் ஒரு தெய்வமாகவும் ஏழைகளுடைய தோழராகவும் இருந்தவர் தான் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். தான் தேசப்பணியில ஈடுபட்டு தொண்டு செய்யறதுக்கு எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் காரணம் அப்படின்னு டி.ஆர்.ரங்காசாரி அவர்களே பதிவு செஞ்சிருக்கார். ரங்காச்சாரி சென்னை டி நகர்ல கதர் விற்பனை, பட்டியலின முன்னேற்றம், ஹிந்தி மொழி பிரச்சாரம், மகாகவி பாரதியாருடைய பாடல்கள் பயிற்சி அப்படின்னு ஏராளமான தொண்டுகளை செய்தவர். பம்பாய் தமிழ்ச்சங்க வளர்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றியவர். வடக்கு பம்பாய் நலச்சங்கத்தின் மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவி கல்வி வளர்ச்சியிலும் பெரும் பங்கு ஆற்றியவர். டி.ஆர்.ரங்காசாரி அவர்கள் சிவ விஷ்ணு பேதம் வந்து பாராட்டாதவர். தன்னுடைய முதிய வயதுல ஆன்மீகம் அரிய தகவல்கள் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியவர். தொழிலதிபரும் காந்திய செல்வருமாகிய டாக்டர் திரு நா மகாலிங்கம் அவர்களுடைய மதிப்புரையோடையும் கதா காலட்சேப விற்பன்னர் திரு சுகி சிவம் அவர்களுடைய அணிந்துரையோடையும் அந்த நூல் வெளியிடப்பட்டது. டி.ஆர்.ரங்காசாரி அவர்களுக்கு திருவரங்கத்து அடியவன் அப்படிங்கிற புனைப்பெயரும் உண்டு. இப்படி பல வகைகளிலும் அருந்தொண்டாற்றிய டி.ஆர்.ரங்காசாரி அவர்களுடைய அருந்தொண்டை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறும் அடுத்தடுத்து பேசுவோம். நன்றி.